Hi friends, goat படத்தில் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ மினிட்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த த்ரீ மினிட்ஸையும் சென்சாரில் பார்த்துட்டு திரும்ப ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னே புரியல. ஆல்ரெடி படம் மூணு மணி நேரத்துக்கு ஒரு இருபது செகண்ட் தான் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் இருந்தா இப்போ அதுக்கும் மேலே மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. பட் இப்போ ஆட் பண்ண அந்த மூணு நிமிஷம் தான் ப்ளூப்பர்ஸ் தான். அதாவது வெங்கட் பிரபு அவர்களோட படங்கள்ல எண்டில் இருக்கிற அந்த ஃபன்னான மேக்கிங். ஸோ இப்போ ப்ளூப்பர்ஸ் இல்லாமல் படமே மூணு மணி நேரம் இருந்திருக்கு. அண்ட் இந்த மூணு நிமிஷம் ப்ளூப்பர்ஸ் வந்து பிரச்சனையே இல்லை. ஏன்னா தளபதியை ஃபன்னா ஆஃப்லைன் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கறது பயங்கர சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ படம் ரிலீஸ் அன்னைக்கு ப்ளூப்பர்ஸ் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடிச்சு சொல்லலாம். ஸோ அதனால ப்ளூப்பர்ஸ் நோ ப்ராப்ளம். பட் படத்தோட டூரேஷன் மூணு மணி நேரம்ன்றது தான் ஒரு சின்ன கன்சர்ன். அண்ட் கோட்டு டீம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியா கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. ஆனால் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய படங்கள் இந்த மாதிரி மூணு மணி நேரம் வச்சு கான்ஃபிடென்ட்டா தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரீசெண்ட் டைம்ல கல்கி, இந்தியன் டூ, தென் அதுக்கு முன்னாடி கோப்ரான்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஸோ படத்தோட மேக்கிங் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகாதவங்க கிட்ட படத்தை போட்டு காட்டி அதுக்கப்புறமா இந்த டூரேஷனை லாக் பண்ணியிருந்தா ஓகே. ஏன்னா ஒரு தரமான படத்துக்கு மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ பிரச்சனையே கிடையாது. கொடுக்குற காசுக்கு எக்ஸ்ட்ரா டைம் என்டர்டைன் பண்றாங்கன்னா யாரு வேணாம்னு சொல்லுவா. பட் சுவாரஸ்யமா இல்லாம லேக் இருந்தா தான் பிரச்சனை. மெயினா மூவி ரிலீஸ்க்கு அப்புறம் ஆடியன்ஸோட கோரிக்கையை ஏற்று பத்து நிமிஷம் குறைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் மட்டும் வந்துடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேக் மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா மூணு மணி நேரம்ன்றது ஒரு வெறித்தனமான ட்ரீட்டா அமையும். லேக் இருந்துச்சுன்னா அதுவே ஒரு நெகட்டிவ் விஷயமா அமையும். ஸோ வெங்கட் பிரபு நம்ம தலையில என்ன எழுதியிருக்காருன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி கோட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.